World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழுவிற்கு ஒவ்வொரு மாதமும் வருகை புரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய பார்வையாளர்களுக்கு இந்த முறை நம்ம நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறோம். பேச நினைப்பவர்கள் பேசலாம். அந்த வகையில் நம்முடைய கந்தசாமி ஐயா அவர்கள் ஜோதிட பொக்கிஷங்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கிறார். ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
சரஸ்வதி நமஸ்துப்பியம் பரதே காமரூபணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தூர் பௌதமி ச. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மா மலரால் நோக்குண்டாம் மேனி தொடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. கடையாயர் நட்பு கமுகனைய ரேனை இடையாயார் தெங்கி நனையார் ரென்னரும் பெண்ணை போல் இட்ட நான் இட்டதே தொன்மையுடையார் தொடர்பு. நாலடியார். ஒரு கதையை சொல்லி இந்த பாடலுக்குண்டான விளக்கத்தை சொல்லலாம் என்று அடியேன் எண்ணுகிறேன். பழைய காலத்துங்களிலே ஒரு ஊருக்கு கணவனும் மனைவியுமாக இருக்கிறவர்கள் தங்களுடைய பெண்ணுடைய பிறந்தகத்திற்கு விழா காலங்களுக்கு அழைத்து விட்டு செல்வார்கள். அப்படி அழைத்து விட்டு செல்கின்ற பொழுது கணவனும் மனைவியும் காட்டு வழியே நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இருவர்களும் மிகவும் அந்யோன்யமாக திருமணமான புதியதிலே எப்படி அந்த அந்யோன்யம் இருக்கும் என்பது ஒவ்வொருவருக்கும் நன்கு அறிந்தது. இந்த சூழ்நிலையிலே அவர்கள் காட்டு வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது நீண்ட நெடிய பயணம். அந்த பயணத்திலே காய்கறி, அதாவது சூரிய பகவானுடைய வெப்பக்கதிர்கள் அதிகமாக வீசுகின்ற காரணத்தினால் நிழலை கண்டு இந்த உடம்பு சற்று ஓய்வெடுக்க எண்ணுகிறது. அப்படி கணவனும் மனைவியும் ஒரு மரநிலையிலே, மரத்தினுடைய நிழலிலே ஓய்வெடுக்கிறார்கள். அப்படி ஓய்வெடுக்கின்ற பொழுது அந்த மரத்திலிருந்து மலர்கள் பூமாறி அவர் அந்த இருவர்கள் மீது பூச்சொரிகிறது. வாசமுள்ள மலர்கள். அந்த மலர்கள் அந்த கணவன் மனைவி தம்பதியின் மேலே பட்டு அது தனது சந்தோஷமாக இருக்க செய்கிறது. மனைவி கணவனை பார்க்கிறாள், கணவன் மனைவியை பார்க்கிறான். மனைவி கணவனை பார்த்த வண்ணமே இருக்கிறாள். கணவன் சொல்கிறான், இந்த மரத்திலே இருந்து விழுகின்ற பூக்கள் மிகவும் வாசமாகவும் இருக்கின்றன, அழகாகவும் இருக்கின்றன, நிழல்தரும் மரமாக இருக்கிறது, நமக்கு ஓய்வாக இருப்பதற்கும் மன நிம்மதியை தருவதற்கும் உண்டான இடமாகவும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த மனைவி சொல்லுகின்ற பொழுது, சுவாமி, மரத்திற்கு நிழல் இருக்கிறது, பூ மாறி பொழிகிறது, அந்த பூக்களுக்கு வாசமும் இருக்கிறது, ஆனால் தங்களுக்கு வாசம் இல்லையே என்று சொல்கிறார். எதை சொல்கிறாய் என்று கேட்கிறான். இல்லை, கோபித்துக் கொள்ளக்கூடாது, தங்களுக்கு படிப்பு வாசம் இல்லை என்று சொல்கிறேன் என்று சொல்கிறான். அந்த நேரத்தில் அந்த கணவனுக்கு கோபம் பீறிட்டு வருகிறது. மனைவியை மாமனார் வீட்டில் விட்டுவிட்டு அப்படியே குருகுலத்திற்கு செல்கிறான் படிப்பதற்காக. குருகுலத்திற்கு போய் செல்லுகின்ற பொழுது படிப்பதற்காக செல்லுகின்ற அந்த மாணவன் திருமணமானவனை பார்த்து அந்த குரு சொல்கிறார், மிகவும் சின்ன வயதிலேயே இந்த குருகுலத்திற்கு வருவது வழக்கம், தாங்களோ திருமணமாகிவிட்டது, வயதாகிவிட்டது, நீங்கள் குருகுலத்திற்கு வருகின்ற பொழுது நான் சொல்லித் தருகின்ற அந்த பாடம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்குமா என்று கேட்கிறார். அப்பொழுது சொல்கிறார், சுவாமி, நான் வயதாகிவிட்டது, இருந்தாலும் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தினால் தாங்கள் வந்திருக்கிறேன் என்று மிகவும் பணிவாக சொல்லி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அவரை கண்ணீர் மல்க கேட்கிறான். குரு பார்க்கிறார், இவர் மீது இரக்கப்பட்டு மாணவராக சேர்க்கிறார். ஓரிரு நாட்களுக்கு பின்பு அந்த குரு தன் மனைவியிடம், அனைத்து மாணவர்களுக்கும் சாப்பாட்டிலே நெய் ஊற்றுகிறாய், ஆனால் இந்த மாணவனுக்கு மட்டும் வேப்பெண்ணெயை ஊற்று என்று சொல்லிவிடுகிறார். யாருக்கும் தெரியாமல் இதை செய் என்று சொல்லிவிடுகிறார். அதே போல அனைத்து மாணவர்களுக்கும் சாப்பாட்டிலே நெய் ஊற்றப்படுகிறது, அவருக்கு மட்டும் வேப்பெண்ணெய் ஊற்றப்படுகிறது. சாப்பிடுகின்ற பொழுது அந்த சாப்பாட்டிற்கு வேப்பெண்ணெய். அவர் கண்டுகொள்ளவில்லை. சாப்பிட்டு முடித்துவிட்டு மற்ற மாணவர்களைப் போல அவரும் படிக்கிறார். மற்ற மாணவர்களைப் போல குருவுக்கு சேவை செய்கின்ற வேலையிலே அந்த விறகு பொருட்கள் காட்டுக்கு செல்வது, அதாவது உணவுப் பொருட்களை தேடிச் செல்வது போன்ற நிலையிலே இருக்கின்றார். ஓரிரு வருடங்கள் உருண்டோடுகின்றன. ஒரு நாள் திடீரென இந்த மாணவன் வந்து கைகட்டி வாய் பொத்தி நிற்கிறான் குரு முன்னால். என்ன என்று கேட்கிறார். இல்லை சுவாமி, ஒன்று சொல்ல வேண்டும். சரி சொல்லப்பா, தயங்காமல் சொல். இல்லை, தாயார் இன்னைக்கு இந்த அமுதத்தை, அதாவது உணவூட்டிய பொழுது அந்த உணவு படைக்கப்பட்ட போது அந்த உணவிலே கசப்பு சுவை தெரிகிறது என்று சொல்கிறாராம். அப்பொழுது குரு சொல்கிறாராம், நீ படித்து முடித்து விட்டாய், இனிமேல் இந்த குருகுலத்தில் இருக்க தேவையில்லை என்று சொல்கிறார். இதற்கு விளக்கம் என்னவென்று சொன்னால், படிப்பு என்பது ஒன்றிலே அவன் கவனமாக இருந்த காரணத்தினால் அவன் சாப்பிடுவதை கூட அதில் என்ன சுவை இருக்கிறது என்பதை கூட மறந்துவிட்டு படிப்பு ஒன்றையே பிரதானமாக வைத்து படித்தான். அந்த படிப்பு முழுவதும் படித்து முடித்த பின்பு அந்த படிப்பு நிறைவு பெற்றதனுடைய அடையாளமாக அந்த உவையினுடைய அந்த உணவுடைய சுவையை தேடுகிறது அந்த நாக்கு. அப்பொழுது படிப்பு நிறைவு பெற்று விட்டது என்று குருநாதர் சொல்கிறார். அவர் பிற்காலத்திலே தான் மல்லிகைநாதன் என்கின்ற புலவராக வந்தான்.
கடையாயர் நப்பு கமுகணையர் ஏனை இடையாயர் தெங்கி நனையார் என்னாரும் பெண்ணை போல் இட்டனா இட்டது தொன்மையுடையார் தொடர்பு நாலடியார். அதாவது இந்த ஜோதிடமும் அதே போலத்தான். கடையாயர் நட்பு கமுகனை என்று சொன்னால் அடிக்கடி படித்து ஞாபகத்திலே வைத்துக் கொள்கின்ற ஒரு மாணவன். ரேனை இடையாயர் தெங்கி நனையார் என்று சொன்னால் தென்னை மரத்திற்கு பாதி நாட்கள் தண்ணீர் ஊற்றினால் போதும், மீது தானாகவே வளர்ந்து அதை தேங்காய்களை கொடுக்கும். இரண்டரும் பெண்ணை போல் இட்ட நான் இட்டதே என்று சொல்கின்ற பொழுது பனைமரம் அது வளர்ந்து 2-3 சிறகுகள் விடுகின்ற வரை அதற்கு தண்ணீர் ஊற்றினால் போதும், வாழ்நாள் முழுவதும் அது பலன் தரும். இது பனைமரத்தினுடைய தன்மை. அதை போல அடிக்கடி திரும்ப திரும்ப படித்து ஜோதிடத்திலே ஞாபகம் வைத்துக் கொள்கின்ற ஒரு சாரார், சில நாட்கள் படித்து ஞாபகத்திலே வைத்து அனுபவத்தின் மூலமாக பலன் சொல்கின்றவர் ஒரு சாரார். சிலர் கற்பூர புத்தி என்று சொல்வார்களே, ஒரு முறை படித்தால் போதும் வாழ்நாள் முழுவதும் ஞாபகத்திலே வைத்துக் கொள்கின்ற தன்மையுடைய ஒரு சாரார். இந்த மூன்று நிலைகளில் நம்ம ஜோதிடத்தினுடைய மாணவர்களை நாம் பகுத்தாய்வு செய்யலாம் என்ற ஒரு கருத்தை தான் இன்று மையமாக வைத்து அடியேன் பேசுகின்ற ஒரு வாய்ப்பு. ஒரு ஜாதகத்திலே நம் முன்பு ஜாதகத்தை வைத்து பலன் சொல்லலாம் என்பது ஒரு வகை. ஜாதகமே இல்லாமல் அவசர கதியிலே அவருடைய குடும்ப சூழ்நிலையின் காரணமாக தன்னுடைய பலன் அறிவதற்கு வருகின்றவர் ஒரு வகை. இப்படி 2-3 வகைகளை பிரிக்கலாம். இந்த ஜாதகத்தை வைத்து பலன் சொல்வது திசை, புத்தி, அந்தரநாதன் என்று சூட்சமநாதன் என்று 4 வகையாக பிரிப்பார்கள். இது ஜாதக அடிப்படையில் வருகின்ற ஒரு கருத்து. பிரசன்னம் என்பது வருகின்ற நேரம். அன்றைக்கு சூரிய உதயாதி வருகின்ற பொழுது பிரசன்ன லக்னம் எத்தனை மணிக்கு வருகின்றார்? 2 மணி நேரத்திற்கு ஒரு லக்னம். இந்த லக்னத்தை மையப்படுத்தி உதயாதி லக்னத்திற்கும் ஆருட லக்னம் என்று சொல்லப்படுகின்ற பிரசன்ன லக்னத்திற்கும் வைத்து அன்றைய கோச்சார கிரகங்களை நாம் வைத்து பலன் சொல்வது ஒரு வகை. அன்றைய நட்சத்திர அந்த எந்த நட்சத்திரத்தில் வருகின்றார்களோ அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி எந்த சாரத்திலே அவர் எந்த நட்சத்திராதிபதி இருக்கிறாரோ அதை வைத்து நாம் பலன் சொல்லலாம். இது 100க்கு 100 சரியாகவே வரும் வருகின்ற நேரம். இரண்டாவது, மாந்தி அன்றைய கட்டத்தில் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த மாந்தி அமர்ந்துகின்ற நட்சத்திரம் அந்த ராசியை பார்த்து 10ஆம் இடம், மாந்திக்கு 10ஆம் இடம் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும். அவர் வந்திருக்கின்ற காரியம் சரியானதா தவறானதா என்பதை நீங்கள் மிக எளிதாக கண்டுபிடித்து விடலாம். சரி, வருகின்ற நபர் நம்மை சோதனை செய்வதற்காக வருகிறார் என்று பார்ப்போமேயானால் சூரியன் அவர் வருகின்ற பொழுது சூரியன் அவர் கேட்கின்ற நேரத்தில் 8ஆம் இடமாக வருமானால், லக்னத்திற்கு உதயாதி லக்னத்திற்கோ ஆருட லக்னத்திற்கோ 8ஆம் இடமாக வருமானால் அவருடைய தகப்பனார் மறைந்திருக்கிறார், அதை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை அவர் கேட்க வருகிறார் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். இது ஒரு ஆருட லக்னம் பிரசன்ன லக்னம் இரண்டையும் வைத்து மாந்தியை மையப்படுத்தி வைத்து பார்க்கின்ற பொழுது பல உண்மைகள் வெளிவரும். இதை அனுபவ ரீதியாக நான் பார்த்த சில உண்மைகள். ஒரு எனக்கு தெரிந்த ஒரு பெண் என்னிடத்தில் அடிக்கடி வந்து சாதாரணமாக எதாச்சியாக சில கேள்விகளை கேட்கும். அன்றைய கோச்சார கிரகங்களை வைத்து அந்த பெண் வருகின்ற நேரத்தை வைத்து அந்த லக்னம் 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 சரி லக்னம் அந்த லக்னத்தை வைத்து மாந்தியை வைத்து அது 10ஆம் பார்வை, மாந்திக்கு 10ஆம் பார்வை உண்டு. அந்த 10ஆம் பார்வை வைத்து பலன் சொல்லிவிடலாம். அந்த பெண் ஒரு வேலை விஷயமாக என்னிடத்தில் வந்து கேட்டது. அந்த வேலைக்கு தொகை 12 லட்சம் ரூபாய் கேட்டது. நான் மாந்தி வைத்து பார்த்துவிட்டு இது அவ்வளவு எசவப்படாது என்று சொல்லிவிட்டேன். இல்லை, பணம் ரெடியாக இருக்கிறது, சம்பந்தப்பட்ட நபர் எனக்கு போட்டு தருகிறேன் என்று சொல்லிவிட்டார். ஆகவே நான் பணத்தை கொண்டு விட்டு நாளை காலை உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி காட்டுகிறேன் என்று பந்தயமிட்டது. நான் பிரசன்ன லக்கணத்தை வைத்து பேசுகிறேன். ஆகவே பணத்தை வைத்து இது பேசுவதற்கு இடமல்ல. பிரசன்னத்தின் மூலமாக நீங்கள் போகின்ற நபர் உங்களுக்கு ஏமாற்றத்தோடு நீ திரும்ப வேண்டிய நிலை ஏற்படும். இது 100% நடக்கும் என்று அடித்து சொன்னேன். 2 நாட்கள் படித்து அந்த பெண் என்னை பார்த்து சற்று விரக்தியாக சிரித்தாப்புல. நான் எப்பொழுதும் போல யான் கேஷுவலாக என்னம்மா என் போன காரியம் சக்ஸஸ் ஆச்சா என்று கேட்டேன். இல்லை, நீங்கள் தான் வாயை வச்சிட்டீங்க ஆவலின்னு நம்பல. நான் வைத்து சொன்னது என்னவோ பிரசன்னத்திலே மாந்தி வைத்து பிரதானமாக பேசினேன். அந்த மாந்தி 10ஆம் இடமாக இருக்கின்ற பொழுதும் காலபுருஷ தத்துவத்தின்படி 10ஆம் இடமாக இருந்தாலும் அல்லது அவர் தொழில் ஸ்தானத்திற்கு அன்றைய லக்னத்திற்கு 10ஆம் இடமாக இருந்தாலும் காரியமாவது மிக மிக சிரமம். அந்த 10ஆம் இடமாக அமையுமானால் அந்த சந்திரனுக்கு 4, 10 போன்ற இடங்களிலே மாந்தி அமையுமானால் தாயாருடைய உடல்நிலை பாதிக்கும் என்று நீங்கள் மிக மிக எளிதாக சொல்லிவிடலாம். பிரசன்ன லக்னத்திற்கும் ஆருட லக்னத்திற்கும் ஏதோ ஒன்றை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். 10ஆம் இடமாக இருக்கக்கூடாது மாந்தி. அப்படி மாந்தி 10ஆம் இடமாக இருக்குமானால் தாயாருடைய உடல்நிலை பாதித்திருக்கும். காலபுருஷ தத்துவத்தின்படி அது 8ஆம் இடத்திலே மாந்தி அமைந்திருக்குமானால் அந்த தாயார் மரண படக்கையிலே இருந்திருக்கிறார் என்று நீங்கள் மிக மிக எளிதாக சொல்லலாம். எந்த ஜாதகத்தையுமே புரட்ட வேண்டியதில்லை. காலபுருஷ தத்துவத்தின்படி மேசம், விருச்சிகம் 8 இந்த இடத்திலே சந்திரன் அமைந்திருந்து மாந்தி பார்க்குமானால் 10ஆம் பார்வையாக பார்க்குமானால் தாயார் தேறுவது சிரமம் அப்படின்னு சொல்லிவிடலாம். இதில் ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல தகப்பன் ஸ்தானமாக சூரியனுக்கும் அதே மாதிரி தான் 10ஆம் பார்வையை மாந்தி பார்க்குமானால் அவருடைய உடல்நிலையும் கவலைக்கிடமாக உள்ளது என்று சொல்லிவிடலாம். சரி, இதற்கு நிவர்த்திகள் ஏதாவது உண்டா என்று சொன்னால், குருவுடைய பார்வை மையப்படுத்தியோ அல்லது செவ்வாய் அவர் இருக்கின்ற இடத்தை பொறுத்து அவருக்கு 4 2 4 7 8 போன்ற இடங்களை வைத்து இரத்த ஓட்டம், செவ்வாய் இரத்தக்காரகன், அந்த ரத்தம் விருச்சிகத்திலே செவ்வாய் இருக்குமானால் ரத்தம் அதாவது மாசுபட்டிருக்கிறது, அசிங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். அல்லது மாந்தி செவ்வாயை பார்க்குமானால் அடைப்பு இருக்கிறது, இதய நோய் சம்பந்தப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். இதையெல்லாம் மிக எளிதாக சொல்லலாம். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடத்திலே மாந்தி இருக்குமானால் அவர்கள் வைத்திய செலவு செய்வார்கள், ஆனால் நோய் தீராது. வைத்தியம் செய்தால்தான் உயிரோடு இருப்பார் என்றும் நாம் அடித்து சொல்லிவிடலாம். மாந்தி 12ஆம் இடத்தில் இருக்குமானால் பொதுவாகவே நீங்கள் பலன் சொல்வதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து விடலாம். சரி, மறுபடியும் இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். எதற்காக நமக்கு வீண் வம்பும் இருக்கக்கூடாது அல்லவா? ஆகவே ஜாதகத்தை பார்க்கின்ற பொழுது, பிரசன்னம் பார்க்கின்ற பொழுதும் அந்த மாந்தியினுடைய ஒரு கோட்பாடு, அதனுடைய செயல்பாடுகளை வைத்து நாம் ஓரளவுக்கு 100க்கு 100 என்று சில நேரங்களில் சொல்லலாம். அவை சிறப்பானதாக அமையும். ஏன் இதற்கு நாம் சொல்கின்றோம் என்று சொன்னால், நாம் கேரளாவிலே மாந்தி பிரதானமாக பேசப்படுகிறது என்றாலும் நாம் அவ்வளவாக பார்ப்பதில்லை என்றாலும் மாந்தி என்பது பிரசன்ன ஜாதகத்திற்கு முழுமை வகிக்கிறது என்பதுதான் அடியனுடைய முழு முதல் கணக்கு. எதற்காக இந்த கணக்கை நாம் சொல்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் ஓரளவுக்கு முயற்சி செய்து பாருங்கள், சரியானதாக அமையும். அதுக்கு பிற்பாடு நீங்கள் காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடமாக எடுத்தாலும் சரி, அல்லது 10ஆம் இடமாக எடுத்தாலும் சரி, அல்லது 12ஆம் இடமாக எடுத்தாலும் சரி, குருவுடைய பார்வை வைத்தும் எடுக்கலாம். இப்போ ஒரு சில காரியங்கள் நிறைவேறவில்லை, குழந்தை இல்லை என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அவர்கள் பிரசன்ன லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே அந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்குமானால், 5ஆம் பார்வையாக பார்க்குமானால் குழந்தை உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது என்று தெளிவாகவே சொல்லலாம். ஜாதகமே இல்லை வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த பிரசன்ன லக்னத்திற்கு 5ஆம் இடத்தை, அந்த குருவுக்கு 5ஆம் இடமாக அந்த பிரசன்ன லக்னம் அமையுமானால் குழந்தை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று 100% சொல்லலாம். ஏன் இதை சொல்கிறோம் என்று சொன்னால், சிலர் வைத்தியம் ராகு கேதுவெல்லாம் சொல்லுவார்கள், செயற்கை கருவூட்டல் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படி குழந்தைகள் இல்லாமல் செயற்கை கருவூட்டல் செய்தும் சரியில்லை என்று சொல்பவர்கள் இந்த குருவின் பார்வை இருக்கின்ற பொழுது அவர்கள் செயற்கை கருவூட்டல் செய்தால் குழந்தை தங்கும் என்று நீங்கள் தெளிவாகவே சொல்லலாம். இதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏனென்றால் குரு குழந்தைக்காரகன், அவன் தனக்காரகனாகவும் வருவான், படிப்புக்காரனாகவும் வருவான், தொழில்காரனாகவும் வருவான், அனைத்தும் குரு. அதே போல சனியும் அதே மாதிரி தான். சனி ஆயுள்காரனாகவும் வருவார், சில நேரங்களில் தொழில்காரனாகவும் வருவார்.
சனி ஒருவனுக்கு பலமாக அமையுமானால் பப்ளிக், அதாவது தனக்கும் கீழே பல நபர்களை வைத்து வேலை செய்யக்கூடிய தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு உண்டு. சனி ஒருவருக்கு நல்ல நிலையிலே அமையுமானால் பல பேரை வைத்து வேலை வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. குரு சனி சேர்க்கையெல்லாம் அதில் வருகின்ற ஒரு இதுதான். குரு என்பது தனக்காரகன், புதனாக இருந்தாலும் தொழில்காரகன் என்றாலும் படித்து வைத்தவர்கள் கணினித்துறை சொல்வார்கள், அல்லது அதாவது மளிகை பொருட்கள் பலசரக்கு கடைகள் இதையும் சொல்லலாம். அல்லது குரு என்பவன் நூல்காரகன் என்றும் சொல்வார்கள், அது நூல் மில் வரலாம். புதன் என்பவன் கல்வி கூடங்களை வைத்து பலரை வைத்து சொல்லித்தரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய நிலையிலே புதன் ஒருவருக்கு சனியாக அமையுமானால் அது ஒரு சிறப்பான வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும் என்பதில் எல்லோரும் மாற்று கருத்து இல்லை. குரு சனி வருகின்ற பொழுது யாராவது ஒருவருக்கோ அல்லது 2 பேரோ அல்லது 5 பேரோ அவங்க அந்தந்த தகுதிக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப ஆட்கள் அமைவார்கள். அவருக்கு கீழே அவர் சொல்கின்ற வேலையை கேட்டு கூலி வேலை, டெய்லி வேஜஸ், மந்த்லி வேஜஸ், இது மாதிரியான ஆட்கள் அமைவார்கள், நம்பிக்கையான ஆட்கள் அமைவார்கள். நமக்கு திசையும் திசா புத்தியும் கெடுமானால் அந்த ஆட்களை நமக்கு துரோகம் செய்வார்கள். இவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. குரு சனி உண்மையான உழைப்பாளிகள், அதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய திசையும் திசாநாதனும் நமக்கு பகையாக அமையுமானால் அது அமைவது சிரமமாக இருக்கும். அந்த நம்பிக்கையாக வைக்கிறால் நம்ம ஏமாற்றி விட்டு செல்வார், அல்லது நம்ம வேலை செய்யாமல் ஏமாற்றி விட்டு சம்பளத்தை மட்டும் பெறுவதிலே நோக்கமாக இருப்பார்கள். வேலை கூலிக்காரங்களாம் ஏமாற்றுவான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி நம்ம திசையும் திசா புத்தியும் சரியில்லை என்று சொன்னால் 6 8 இருக்குமானால், 6 8 புத்திநாதனாக இருந்தாலும் சரி அல்லது திசாநாதனாக இருந்தாலும் சரி, அந்தந்த பிறந்த கால ஜாதகத்திலே லக்னத்திற்கு 6 8 ஆகியவைகள் அமையுமானால் நமக்கு குரு சனி இருந்தாலும் ஆட்கள் சரியாக அமைய மாட்டார்கள். ஒன்றா நம்ம பற்ற விருப்பம், நம்ம கிட்ட வேலை செய்ய இன்னொருத்தனை போய் வேண்மை வேலை செய்வான், அல்லது நம்ம கிட்ட வேலை செய்கிற ஆளையே கெடுத்துக்கிட்டு இருப்பான். அந்த இதில் சம்பளம் எச்சாத்துறாங்க, இங்கே சம்பளம் சரியில்லை, இங்கே வேலை கண்டித்து வாங்குறாங்க, அங்கே போனால் லேம்பாக இருக்கலாம், காசு போட்டால் காசு வரும், துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி கெடுக்கிறதுக்கு ஆளும் இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளெல்லாம் நமக்கு திசையும் திசாநாதனும் 6 8 இருக்குமானால் இது நிச்சயமாக நடக்கும். இதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இந்த மாதிரியான நேரங்களிலே நாம் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வழிபடக்கூடிய தெய்வங்கள் அந்த கோயில்கள் 108 திவ்ய தேசங்கள் என்று சொல்வார்கள் ஆழ்வார்கள். அதே போல் சைவத்திலேயும் 276 என்று சொல்லுகிறார்கள் இந்த நாயன்மார்கள் கோயில்கள். இதிலே உங்களுக்கு எது சரியானப்படுகின்றதோ, எது அருகாமையில் இருக்கிறதோ அந்த கோயில்களுக்கு போய்விட்டு கூட வர சொல்லலாம். ஏன்னா நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பாடிய அந்த கோயில்கள் எல்லாம் தோஷங்களை நிவர்த்தி செய்கின்ற கோயில்கள். தேயிருதொலி பங்கன் விடை முண்டகண்ட மிக நல்ல வீணத்தடை மாசரு திங்கள் கங்கை முடிவல் அணிந்துள்ளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பும் இரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இது ஞான சம்பந்த பெருமான், மிகப்பெரிய ஞானவான் நாயன்மார்களிலே சிவபெருமானுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். அம்பிகை ஞானப்பால் ஊட்டியதாக சொல்வார்கள். மிகப்பெரியவர்.
ஒரு இது திருச்செங்கோடு ஜோதிடர் சங்கத்தில், நாடார் சங்கத்திலே நான் ஒரு 8 ஆண்டுகளுக்கு மேலே 9 ஆண்டுகள் இருக்கும் என்று எண்ணுகிறேன். நான் ஜோதிடத்தில் வந்த புதியது, அதிகமாக ஜோதிட அனுபவம் எல்லாம் கிடையாது, படித்திருக்கிறோம் அதோடு சரி, பட் ப்ராக்டிஸ் எல்லாம் எதுவும் தெரியாது. கேட்போம், that's all. ஒரு 6 ஜோதிடர்கள் அந்த அம்மா தன் பிள்ளைக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி 4-5 வருடமாக குழந்தை இல்லை என்று சொல்லி வந்தது. பரிபூரணம் அந்த அம்மா ஈரோடு. பல ஜோதிடர்கள், 6 ஜோதிடர்கள் வந்து குழந்தை அறவே கிடையாது என சொல்லிவிட்டார்கள். அந்த அம்மா அந்த கூட்டத்தில் தேம்பி தேம்பி அழுதுது. எனக்கு அந்த அம்மாவுக்கு பின்னால் நான் உட்காந்துருக்கிறேன், நாடார் மண்டபம் தான். எனக்கு தர்ம சங்கடமாக போய்விட்டது. அவர்கள் கிரகங்களை நிலையை வைத்து பேசுகிறார்கள். அந்த அம்மா அழுதை பார்த்து எனக்கு பாவமாக போச்சு. சரி, நான் என்ன செஞ்சேன், நான் பாட்டுக்கு நான் தெய்வ நம்பிக்கை அதிகம் கூடுதலாக உண்டு. அந்த அம்மாட்ட சொன்னேன், கவலைப்படாதீர்கள், வேயூர் தோழி பங்கன் முடை உண்ட கண்ட மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிவேல் அணிந்து உளுமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பும் இரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிக ஞானசம்பந்த பெருமானை சொல்லியிருக்கிறார். நவகிரகங்கள் ஒன்றும் செய்யாது, நாயன்மார்கள் பாடுகின்ற பாடலை நீங்கள் பாடுங்கள், திருஞான சம்பந்தரை நம்புங்கள், நிச்சயமாக உங்கள் மகளுக்கு குழந்தை உண்டு என நான் மேடையேறி சொல்லிவிட்டேன். சத்தியமாக கிரகங்களை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த நாயன்மார் பாட்டு தான் சொன்னதும் அந்த அம்மா ஒரு 3 மாதம் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணி, எங்கே இது நாடார் மண்டபத்துக்கு வந்தது, கண்ணு தண்ணி விட்டு அழுது, அப்புறம் கால் உள்ளதை கொடுமையாக போயிடுச்சு. ஐயா நீங்கள் சொன்னது சரியாச்சு, குழந்தையாயிடுச்சு அப்படின்னாங்க. சரி, மீட்டிங்கில் அந்த அம்மா சொன்னதும் மறுபடியும் ஜாதகத்தை அந்த இதில் போர்டில் போட்டு பார்த்தாங்க. நாங்கள் சொன்ன கருத்து தவறில்லை, இது தெய்வத்தின் செயல், கவிராயர் சொன்னதை போல அவர் ஞானசம்பந்த பெருமானுடைய கருணையாக இருக்கலாம் அப்படின்னு மாற்றிட்டாங்க. இது எதிர்பாராத நடக்கிறது, அனைத்தும் நடக்கும் என்று நாம் சொல்ல முடியாதல்லவா. சில நேரங்களில் நாம் மனமுருகி பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அந்த பிரார்த்தனைக்கும் கண்ணீர் துளிக்கும் இறைவன் செவி சாய்ப்பான் என்பதற்காக ஒரு உண்மைக்கு இந்த உதாரணத்திற்காக நான் சொல்கிறேன். நான் இந்த நேரடியாக சொல்கிறேன். பரிபூர்ணந்தமா பேர், ஈரோடு இன்னைக்கு இருக்கு. ஆகவே நீங்கள் எந்த ஒரு கிரகமும் நமக்கு பாதகமாக செய்யும் என்ற ஒரு நிலை ஏற்படுமானால் நீங்கள் இறைவனை நம்புங்கள், நாயன்மார்களை நம்புங்கள். உங்களை அந்த கஷ்டத்திலே இருந்து வெளிக்கொணர்வதற்குன்ற வாய்ப்பு அவர்கள் ஏற்படுத்தி தருவார்கள் என்பது 100% உண்மை. பல்வேறு கருத்துக்களும் என்னுடைய கருத்துக்களும் அதுதான். நீங்கள் தாம்பூல பிரசன்னம் பார்க்கின்ற பொழுது 12 தாம்பூலம் வைத்துக் கொள்ளுங்கள், 12 வெற்றிலை. ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் ஒரு 20 ரூபாய்க்கு வெற்றிலை வாங்கி வாருங்கள் என்று சொல்லுங்கள். அவர் வாங்கி வருவார். அவர் வாங்கி வந்த பின்பு 12 மணிக்கு முன்னால் வைத்துக் கொண்டால் மேலே இருந்து கீழே 12 வெற்றிலை வரை இருக்கலாம். 12 மணிக்கு பின்னால் வந்தால் அந்த 12 வெற்றிலைக்கு மேலே இருக்குமானால் கீழே இருந்து அந்த 12 வெற்றிலை வைத்து எடுத்துவிட்டு மீதி கீழே வைத்து விடலாம். நாம் பிரசன்னம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வெற்றிலையையும் தனித்தனியாக வையுங்கள். அன்றைய கோச்சார கிரகங்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வருகின்றவருடைய ஆருட லக்னம், அதாவது பிரசன்ன லக்னம். இதை நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். ஒன்றாம் வெற்றிலை ஒன்றாம் பாவத்தையும், இரண்டாவது வெற்றிலை இரண்டாவது பாவத்தையும், மூன்றாவது வெற்றிலை மூன்றாம் பாவத்தையும் குறிக்கும். இப்படி 12 பாவத்திற்கும் 12 வெற்றிலை 12 விதமான பலன்களை சொல்லும். இதிலே எட்டாவது வெற்றிலை கிழிந்தோ அல்லது அதிகமாக ஓட்டை உடசல் இருந்தாலோ அப்பொழுது அந்த எட்டாவது வெற்றிலை பாகத்திற்கு ஆப்ரேஷன், உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும், ஆப்ரேஷன் செய்திருப்பார்கள் என்று நீங்கள் தைரியமாக சொல்ல. இதய ஆப்ரேஷன் என்று சொல்லலாம். நடு வெற்றிலை கிழிந்திருக்குமானால், அந்த எட்டாவது வெற்றிலையில் நடுப்பகுதி கிழிந்திருக்குமானால் இருதய ஆப்ரேஷன் ஏதாவது செய்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவாங்க. இது தாம்பூல பிரசன்னத்தினுடைய பிரதானமான பலன். 2, 5, 7 அந்த 12 வெற்றிலை தனித்தனியாக வைத்திருக்கிறீங்களவா, அதிலே இரண்டாம் வெற்றிலை, ஐந்தாம் வெற்றிலை, ஏழாம் வெற்றிலையிலே துவாரம் இருக்குமானால் வந்திருப்பவர் கலப்பு மணம் செய்தவராக இருப்பார் என்று நீங்கள் அடித்து சொல்லலாம். ஆமாம் என ஒப்புக்கொள்வார்கள். நீங்கள் வேண்டுமானால் செக் பண்ணி பாருங்கள், இது தப்பு இல்லை. 2, 5, 7 துவாரம் இருக்கக்கூடாது. இருந்தால் அவர் கலப்பு மணம் செய்வதாக இருப்பார். அதே போல எந்த பாவகம் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் அந்த வெற்றிலை நுனி கிழிக்கப்பட்டிருக்குமானால், நான்காவது வெற்றிலை, ஏழாவது வெற்றிலை இதை கணக்கு பார்த்து கிழித்திருக்குமானால் அவர்கள் இல்லத்திலே ஒரு கர்ப்பிணி பெண் மரணமடைந்திருப்பாள் என்று நீங்கள் அடித்துச் சொல்லலாம். இதெல்லாம் அந்த தாம்பூலத்தை வைத்து நம்ம எடுக்கின்ற பலன்கள். இதை போன்ற அந்த ஜாதகத்தில் 12 கட்டத்திற்கும் 12 விதமான பலன்களை சொல்லலாம். இந்த பலன்களிலே ஒரு வெற்றிலேயே 12 வித பாகமாக பிரித்து சொல்பவர்களும் உண்டு. அதெல்லாம் எக்ஸ்பர்ட், நிபுணத்துவம் பெற்றவர்கள். நாம் பொதுவாக நம்மை போன்றவர்களுக்கு சாதாரணமானவர்கள் பலன் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குவதற்காகத்தான் இந்த கருத்தை நான் சொல்லுகிறேன். 12 வெற்றிலையும் வைத்து நீங்கள் ஓரளவுக்கு பலன்களை சொல்லலாம். அதாவது முதல் வெற்றிலை பெரிதாக இருக்குமானால் ஆசாரமான குடும்பத்தில் வந்தவர், வருமானம் நிறைந்து வந்திருப்பவர், தெளிவான மனநிலையில் இருப்பவர், எந்த ஒரு விண்ணப்படாத புகழ்பெற்ற குடும்பத்தை சார்ந்தவராக இருப்பார் என்று நீங்கள் அடித்து சொல்லலாம். அந்த வெற்றியினுடைய தன்மையை பொறுத்து. புரியுதுங்களா? இப்படி 12 வெற்றிலையும் இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் முதல் வெற்றிலையை விட எட்டாவது வெற்றிலை பெரியதாக இருக்கக்கூடாது. அப்படி எட்டாவது வெற்றிலை பெரியதாக இருக்குமானால் வருமானத்தை விட செலவு அதிகமாக இருக்கும் என்பது ஒரு கருத்து. அதாவது எட்டாவது வெற்றிலை விட 12வது வெற்றிலை அதிகமாக இருக்குமானால் தீராத நோய், வருமானத்தோட செலவு அதிகமாக இருக்கும், நோய் தீராது, நிரந்தரமானது சொல்லிவிட்டு போய்விடலாம். இது ஒரு பெரிய கம்ப சித்திர வேலைகள் எல்லாம். இது தாம்பூல பிரசன்னம் இந்த ஜிகே ஐயாவுடைய அந்த வாசகன், அந்த மாணவன்கிற முறையில். ஆகவே பல கருத்துக்கள் இருக்கின்றன ஜோதிடத்திலே. பிரசன்னம் அது சோழி பிரசன்னம். அந்த சோழி பிரசன்னத்திலும் 12 சோழிகளை வைத்துக்கொண்டு இறைவனையும் உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் நினைத்து கொண்டு மனப்பூர்வமாக நினைத்து கொண்டு இறை பாடல்களை பாடி அந்த சோழிகளை உருட்டுவீர்களேயானால் அந்த சோழிகளிலே 6 சோழிகள் மலர்ந்திருந்தாலும் சரி, 8 சோழிகள் மலர்ந்திருந்தாலும் சரி, பிரசன்னத்தை வந்த நபருக்கு நீங்கள் சொல்ல வேண்டாம், இன்னொரு நாள் பார்க்கலாம் என்று சொல்லிவிடுவது நல்லது. ஏனென்று சொன்னால் வருவருடைய மனம் புண்படக்கூடாது அல்லவா? 6 8 என்பது 6 நோய் எதிர்ப்பு கடன் வரும், 8 என்பது ஆயுள் ஸ்தானம், இது பிரச்சனையாகும். ஆக இதை சொல்ல வேண்டாம், இன்னொரு நாளைக்கு பார்க்கலாங்களே, வந்த நேரம் சரியில்லையா, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் என்று தவிர்ப்பது நல்லது. ஒரு ஜோதிடர் என்பவர் அனைத்து விஷயங்களும் தெரிந்திருந்தாலும் சில விஷயங்களிலே அவர் அந்த காரண காரியங்களை வெளியே சொல்ல முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார் என்பதுதான் எம்முடைய கருத்து. ஏனென்று சொன்னால் பல நேரங்களில் அந்த ஜோதிடர் பொய்க்காரனாக கூட மாறுவதற்கு வாய்ப்புண்டு. ஏன்னா நமது உண்மை சில நேரங்கள் மறைக்க வேண்டியது இருக்கும். அப்படி மறைத்தால் வருகின்ற வாடிக்கையாளர்களை புண்படுத்தக்கூடாது என்கின்ற நல்ல நோக்கத்தோடு நான் சொல்லுகின்ற இந்த கருத்து அது சிலருக்கு ஏற்புடையதாகவும் இருக்கலாம், அல்லது சிலருக்கு மாறுபட்ட நிலையிலும் இருக்கலாம். அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஏனென்று சொன்னால் எனக்கு வயது 73, 73 ஆச்சுங்களா. ஆனால் நான் பல நிலையில் அடிபட்டிருக்கிறேன், பல நிலைகளிலே பல உண்மைகளையும் சொல்லியிருக்கிறேன். அதனால் கெட்ட பேரும் வாங்கியிருக்கிறேன். அதாவது எனது நண்பர் ஒரு டெய்லர், அவர் எனக்கு ஒரு 30 ஆண்டு காலமாக பழக்கம். நான் ஜோதிடத்துக்கு வந்த புதிது, தன் பிள்ளை ஜாதகத்தை கொடுத்து, கந்தசாமி இந்த பிள்ளையை கணிச்சு கொடு பார்க்கலாம், கல்யாணத்துக்கு பார்க்கணும் அப்படின்ட்டு. நானும் ரொம்ப புதுசு, சரின்னு போட்டு போட்டு பார்த்து 3 மணி நேரம் ஆச்சு. அந்த பிள்ளைக்கு நான் ரிசல்ட்டு உண்மையான கை ரிசல்ட்டு தானே, எந்த பென் டிரைவரும் கிடையாது, கையில் தான் எழுதி எழுதி பார்த்து. அப்புறம் நான் ஒரு 8 நாளைக்கு உங்கள் பிள்ளையை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுங்கன்னு. ஏத்த கந்தசாமினார், ஓடி போயிடுற மாதிரி இருக்குது, புதன் கேது இணைவு, அந்தரநாதன் சூச்சமநாதன் சரியில்லை, அதனால் கொஞ்சம் உஷாராக பார்த்துங்கன்னே. கந்தசாமி வேற ஆளாக இருந்தால் செருப்புலேயே அடிச்சிருப்பேன், என்னுடைய ஃப்ரெண்டாக இருக்கிறேன், இனிமேல் யார்ட்டையும் இப்படி சொல்லாதன்ட்டார். அவன் மேலே ஒரு நம்பிக்கை. 4 நாட்கள் அவர் தேய் கடைக்கு தேய் தைக்க வரல, ஜவுளி கடைக்கு. எங்கே அவரை காணோம் அப்படி, அவர் பேர் முருகேசன், ஏன் வரலன்னு. அவங்க பிள்ளை ஒரு பையனை கூட்டிகிட்டு ஓடி போயிடுச்சுன்னா அப்படின்னு இந்த வேலை செய்கிற பையன் சொன்னான். நாம் சொன்ன ஜாதகத்தான் புதன் கேது காதல், உங்கள் பிள்ளையை பூட்டி 8 நாளைக்கு வெளியே விடாதீங்க, ஜாக்கிரதையாக பார்த்துங்கன்னு சொன்னோம். அவர் என்ன நம்பலை, உண்மையான நிலைமைன்னா என்ன கோச்சிக்கிட்டார் நம்ம. ஆனால் ஓடி போயிடுச்சு. கடைசியில் கெட்ட பேர் அவர்கிட்ட வாங்கினேன், நான் இல்லைன்னா மறுக்கலை. கடைசியில் ஒரு 10 நாள் கழித்து வந்தார், தேய் தைக்கிறது வந்தார். வந்தவதும் என்னை பார்த்தேன், கட்டி பிடிச்சி அழுதார், நடு ரோட்டில் அழுதார். கந்தசாமி உனக்கு வாக்குப்பளிதம் இருக்குதுப்பா, யார்ட்டும் இப்படி சொல்லாத, இனிமேல் சொல்லாத கந்தசாமி அப்படின்னு அழுதார். நான் சொல்லண்ணா அப்படின்னு சொன்னேன். வேறு என்ன நான் சொல்ல முடியும்? அவன் மேல் மகள் மேல் வைத்திருந்த ஒரு நம்பிக்கை. ஆனால் நாம் வந்து திசையும் திசாபுத்தியும் அந்தரநாதன் கரணநாதன் சூட்சமநாதனை வச்சு இது நடக்கும் அப்படின்னு சொல்லிவிடுறோம். பிரச்சனை வந்துருச்சு. நான் கெட்ட பேர் வாங்கினேன், நான் இல்லைன்னா மறுக்கலை ஆச்சுங்களா. ஏன் இதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால் உண்மையை சொல்லி கெட்ட பெயர் வாங்கினேன். ஆனால் நடந்தது. என்ன செய்யலாம், விதி வெளியது, நாம் ஒன்றும் செய்ய முடியாதல்லவா. அது நமக்கு சொல்லணும்னு ஒரு தலையெழுத்து, அவங்க கண்டபடி ஏசணும்னு ஒரு தலையெழுத்து, அது வாங்கிட்டேன். ஆகவே ஜோதிட அன்பராகி உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அனைவரும் காலம் நேரம் கருதி மிகவும் நல்ல வார்த்தைகளை சொல்லி வருபவர்களை உற்சாகப்படுத்துவதாகவும், வாழ்க்கையிலே தோல்வி என்று தோண்டி விழுபவர்களை அவர்களை மீண்டெழுத செய்து புத்துணர்ச்சி ஊட்டுபவர்களாகவும் நீங்கள் அனைத்து ஜோதிடர்களும் மாற வேண்டும் என்று இந்த நல்ல நாளிலே, இந்த இனிய நாளிலே உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். எனது செல் நம்பர் 98 941 475 30. நன்றி.
நம்முடைய மேடையில் சிறப்புரை ஆற்றிய கந்தசாமி அவர்களுக்கு பொருளாளர் முருகானந்தம் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். நீங்கள் கை தட்டுறதுல தான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அன்பளிப்பு.